சின்ன வயசுல மிஸ் மேல நிறைய க்ரஷஸ்லாம் இருந்திருக்கு. இப்போ வரையும் அந்த க்ரஷ் இருக்கு, மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அதாவது ஒரு மரியாதை நிமித்தமான க்ரஷ் அப்படி சொல்ல வர்றேன். கிக்கி டக்குன்னு சிரிச்சிடக்கூடாது, because I am orthodox family, உங்களுக்கு தெரியும் இல்லையா? வைரமுத்து சார் வந்து குழந்தையை வாழ்த்தி பேசியிருந்தா, இந்த விழாவின் நாயகன் பச்சை பாலகன் சித்தார்த், மிஸ் மேலே கிரஸ் இருந்தால் உன்னை சுற்றி ஒரு ஒளிவட்டம் தெரியும், உலகமே உன்னை திரும்பி பார்க்கும், பால் புளிக்கும், படுக்கை கசக்கும், பட்டினி கிடந்து பழகுவாய், தபால்காரன் தெய்வமாவான், உன் பிப்பம் பட்டே கண்ணாடி உடையும், இறந்து கொண்டே வாழவும் செய்வாய், வாழ்ந்து கொண்டே சாகவும் செய்வாய். கிறிஸ் மேலே மிஸ் மேலே கிரஸ் இருந்தால் மிஸ் மேலே கிரசு, பின்னாடி திரிந்தால் காலியாகி விடும் உன் பர்சு, கடைசியில் நீ போக வேண்டிய இடம் ஒரு நர்சு. நன்றி, வணக்கம்.